Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி பத்து நிமிஷத்தில் ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ராகி மாவு வச்சு இன்ஸ்டண்ட்டாக ஒரு வடை ரெசிபி. டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்குங்க, டக்குன்னு செஞ்ச மாதிரி இருக்கும். இப்போ வாங்க நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம நண்பர்கள் எல்லார்கிட்டேயும் ஒரு அன்பான வேண்டுகோள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இப்போ இது செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ இது ரெண்டையும் சேர்த்துட்டு முதல்ல நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நல்லா கலந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் நெய் வேணாலும் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதை நல்லா கலந்ததுக்கப்புறமா நம்ம மற்ற பொருளெல்லாம் சேர்த்துடலாங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை இலை, ஒரு சின்ன வெங்காயமாக எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோங்க, அதையும் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் நம்ம நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு பச்சை மிளகாய் வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு மிளகாய் பொடி மட்டும் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்திங்கன்னா டேஸ்ட் இன்னுமே நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இது கூட கொஞ்சமாக ஆப்ப சோடா சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும். இப்போ மாவு வந்து நல்லா பிசைஞ்சு எடுக்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு சுடு தண்ணி வந்து எடுத்துருக்குங்க. நீங்கள் எந்த கப்பால் மாவு அளந்து எடுத்தீங்களோ அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு தண்ணி வந்து சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். சூடாக இருக்கும். முதல்ல நீங்கள் இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கலந்ததுக்கப்புறமா கைகளால் வந்து நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து தண்ணி வந்து கொஞ்சம் பத்தாத மாதிரி இருக்குங்க. நம்ம இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திங்கன்னா தான் நம்மளுக்கு பிசைஞ்சு எடுக்கிறதுக்கு கரெக்டாக வரும். இப்போ இதை வந்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறமா நம்ம வந்து வறுத்த நிலக்கடலை சேர்த்துக்கலாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நான் வந்து முக்கால் கப் அளவுக்கு தான் தண்ணி வந்து சேர்த்துருக்கேன். பேலன்ஸ் வந்து கொஞ்சமாக இருக்குது. இப்போ ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வறுத்த நிலக்கடலை வந்து எடுத்துருக்கேங்க. அதை சேர்த்து இதையும் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா பிசைஞ்சதுக்கப்புறமா உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் பிடிச்சி வச்சுட்டு நீங்கள் வந்து நல்லா தேய்ச்சி எடுக்கிறதுக்காக உங்கள்கிட்ட பட்டர் ஷீட் இருந்ததுன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைனா இந்த மாதிரி ஒரு பாலி கவர் இருந்துச்சுன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. அது மேலே கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு நம்ம பிடிச்சி வச்சுருந்த உருண்டையை வச்சு நல்லா தட்டி விட்டுக்கலாங்க. நம்மளுக்கு வந்து ஓரங்களில் வந்து விரிசல் வரும். நம்ம வெங்காயம் நிலக்கடலை எல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதனால் வந்து விரிசல் வரும். கொஞ்சம் இந்த மாதிரி தண்ணி வச்சு நம்ம வந்து லைட்டாக வந்து அப்ளை பண்ணிவிட்டு தட்டி விட்டோம்னா அந்த விரிசல் இருக்காது.
இப்போ சென்டரில் வந்து நம்ம வந்து ஹோல்ஸ் போட்டுக்கலாங்க. நம்மளுக்கு வந்து எல்லா பக்கமும் நல்லா கிறிஸ்பியாக வரும். இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டோம்னா எல்லாத்தையும் ஒரே மாதிரி லேசாக தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நம்ம எடுத்துகிட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் தட்டி எடுத்தாச்சு. இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறமா பொரிச்சு எடுத்தோம்னா ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம வந்து பொரிச்சு எடுத்துடலாங்க. எண்ணெய் வந்து காஞ்சதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு நல்லா கிறிஸ்பியாக வரும். ஒரு சைடு நல்லா வெந்ததும் இன்னொரு சைடு நம்ம திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு சைடு நல்லா வெந்ததும் நம்மளுக்கு வந்து எண்ணெயோட சலசலப்பெல்லாம் இல்லாததுக்கப்புறமா நம்ம வந்து வெளியே எடுத்துடலாங்க. நல்லா கிறிஸ்பியான eveningsnacks வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. டேஸ்ட்டும் வந்து கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.